இந்த வீடியோவில் நான் பேச விரும்புவது சிரியாவின் எதிர்காலம் என்ன என்பதுதான். உலகம் முழுவதும் இப்போது சிரியாவின் நிலைமையை ஆர்வத்துடன் பார்க்கிறது. இந்த கிளர்ச்சியாளர்களை எந்த அளவுக்கு நம்பலாம் என்று அவர்கள் ஆச்சரியப்படுகிறார்கள். இப்போது தகவல்கள் மிக துல்லியமாக வரத் தொடங்கியுள்ளன. கிளர்ச்சி தலைவர் ஜுவாலானியின் உண்மையான பெயர் அஹ்மதி அல் சஹ்ரா. அங்கு இடைக்கால ஆட்சியாளராக பொறுப்பேற்றார். அவரது பல நேர்காணல்கள் பல்வேறு சர்வதேச ஊடகங்களில் வெளிவரத் தொடங்கின. நேற்று அவர் சுமார் 11 சர்வதேச ஊடகங்களுக்கு முன்னால் செய்தியாளர் மாநாட்டை நடத்தினார். இது ஸ்கிரிப்ட் செய்யப்பட்ட செய்தியாளர் சந்திப்பு என்பது புரிகிறது. ஜுவாலானி பெரிதாக எதுவும் பேசவில்லை. ஜுவாலானியின் இரண்டாம் நிலை அதிகாரியான மாவடியின் நேர்காணலை தி எகனாமிஸ்ட் இதழ் வெளியிட்டுள்ளது. இவற்றிலிருந்து நாம் புரிந்து கொள்வது என்னவென்றால், அமெரிக்கா அவர்களுக்கு பின்னால் இருக்கிறது. இந்த விஷயங்கள் இப்போது அனைவருக்கும் புரியும். இந்த ஜுவாலானிக்கு பின்னால் விளையாடி ஆசாத்தை விரட்டியதற்கு அமெரிக்கா தான் காரணம். தற்போது இது குறித்து சில தகவல்கள் வெளியாகியுள்ளன. இஸ்ரேல் சிரியாவின் எல்லைக்கு அப்பால் ஊடுருவியுள்ளது என்று நான் கூறினேன். சர்வதேச ஊடகங்கள் இதனை தற்போது கூறி வருகின்றன. கிளர்ச்சியாளர்கள் ஒரு பக்கத்திலிருந்து சிரியாவை ஆக்கிரமிக்க தொடங்கியவுடன் இஸ்ரேலிய இராணுவம் அதற்குள் நுழைந்தது. இஸ்ரேலிய படைகள் சிரியாவுக்குள் கிட்டத்தட்ட 60 கிலோமீட்டர் தூரம் ஊடுருவியுள்ளன. டமாஸ்கஸிலிருந்து இஸ்ரேல் இராணுவம் நிலை கொண்டிருக்கும் இடத்திற்கு சுமார் 15 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இஸ்ரேலிய இராணுவத்தால் கைப்பற்றப்பட்ட இடத்தில் ஐக்கிய நாடுகள் சபையின் பிரதிநிதி அஹ்மதி அல் சஹாராவுடன் ஒரு கலந்துரையாடல் நடத்தினார். துருக்கிய உளவுத்துறை அதிகாரிகள் மற்றும் பலர் இஸ்ரேலின் கட்டுப்பாட்டில் உள்ள இந்த பகுதியில் கிளர்ச்சியாளர்களை சந்தித்து வருகின்றனர். ஏனெனில் டமாஸ்கஸ் விமான நிலையம் செயல்படவில்லை. மேலும் இராஜதந்திர பிரதிநிதிகள் இந்த கிளர்ச்சியாளர்களுக்கு பயப்படுகிறார்கள். கிளர்ச்சியாளர்கள் சில சமயங்களில் நிலைகளை மாற்றி இராஜதந்திர பிரதிநிதிகளை தாக்கலாம். அதனால்தான் இந்த சந்திப்புகள் அனைத்தும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பகுதிக்கு மாற்றப்பட்டன. இவை அனைத்திலிருந்தும் புரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், நடப்பவை அனைத்தும் ஒரு துல்லியமான ஸ்கிரிப்ட் படி நடக்கிறது. சரியான நேரத்தில் இஸ்ரேல் தாக்குகிறது. ஹிஸ்புல்லாஹ் மீது தாக்குதல். அதே போல அங்குள்ள மற்ற பயங்கரவாத குழுக்களையும் இஸ்லாமிய தேச பயங்கரவாதிகளையும் அமெரிக்கா குண்டு வீசி அழித்து வருகிறது. அதன் பிறகு தற்போதைய நிலைக்கு கொண்டு வருகிறது. இந்த சூழலில் வேறு சில விஷயங்களை சொல்கிறேன். 1920களின் பிற்பகுதியில் ஈரானில் டெஹ்ரானில் உள்ள அமெரிக்க தூதரகத்தை இஸ்லாமிய கிளர்ச்சியாளர்கள் கைப்பற்றினர். இதை பற்றி பின்னர் ஒரு ஹாலிவுட் படம் வெளியானது.
ஆஸ்கார் விருதையும் வென்றது. 2017ஆம் ஆண்டில் ஈரானில் உள்ள சவுதி அரேபியாவின் தூதரகத்தை ஈரானியர்கள் இதேபோல் கைப்பற்றினர். இதைத் தொடர்ந்து ஈரானுடனான தூதரக உறவை சவுதி அரேபியா துண்டித்தது. இப்போது டமாஸ்கஸ் கைப்பற்றப்பட்டதால் பல சிரிய தலைவர்கள் நகரத்தில் உள்ளனர். அசாத் மற்றும் அவரது கூட்டாளிகள் சிலர் மட்டுமே ரஷ்யா சென்றுள்ளனர். மற்ற தலைவர்கள் அனைவரும் இருக்கிறார்கள். அவர்களுக்கு ஈரான் தூதரகம் அடைக்கலம் கொடுத்தது. ஏனெனில் ரஷ்யர்கள் உடனடியாக அனைத்து தூதரகங்களையும் பூட்டிவிட்டு வெளியேறினர். இந்த தலைவர்கள் யாரும் தாக்கப்படவோ அல்லது பாதிக்கப்படவோ மாட்டார்கள் என்று கிளர்ச்சியாளர்கள் ஈரான் தூதரகத்திடம் தெரிவித்தனர். ஈரான் தூதரகத்தை தாக்காது என்றும் அவர் கூறினார். இதன் மூலம் இந்த தலைவர்கள் தங்கள் வீடுகளுக்கு பாதுகாப்பாக திரும்பினர். சர்வதேச ஊடகங்களில் கிளர்ச்சியாளர்கள் தொடர்பான பல கட்டுரைகள் மற்றும் தலைப்புகள் வெளிவருகின்றன. ஜுவாலானியும் மற்ற கிளர்ச்சி தலைவர்களும் திரும்ப திரும்ப கூறுவது ஒன்று உண்டு. எந்த சூழ்நிலையிலும் சிரியாவின் பன்முக கலாச்சாரத்தை அழிக்க அவர்கள் எதையும் செய்ய மாட்டார்கள். சுமார் 2.5 மில்லியன் மக்கள் சிரியாவிலிருந்து அகதிகளாக வெளியேறியுள்ளனர். உலகின் பல பகுதிகளுக்கும் அகதிகளாக சென்ற சிரியர்களை மீண்டும் அழைத்து வந்து அமைதியை நிலைநாட்ட முடியும். இது தொடர்பான அனைத்து விவாதங்களிலும் அமெரிக்கா தான் இடைத்தரகர். அமெரிக்கா இந்த கிளர்ச்சி குழுவை இன்னமும் பயங்கரவாதிகளாகவே அமெரிக்கா கருதுகிறது. அதற்கு ஒரு வெளிப்படையான காரணம் இருக்கிறது. அமெரிக்கா அத்தகைய முடிவை எடுத்தவுடன் அது அமெரிக்க செனட்டில் பெரிய பிரச்சனையாக மாறும். இந்த பழைய அல் கொய்தா மற்றும் இஸ்லாமிய அரசு பயங்கரவாதிகள் எந்த அடிப்படையில் ஏற்றுக்கொள்ளப்பட்டனர் என்ற கேள்வி எழுகிறது. எனவே சிரியாவில் ஜனநாயக ஆட்சி அமைந்த பிறகே அவர்களை அமெரிக்கா அங்கீகரிக்கும். அதுதான் மிக முக்கியமான விஷயம். வேறு வார்த்தைகளில் கூறுவதானால், அங்கு ஜனநாயக ஆட்சியை கொண்டு வருமாறு ஜுவாலானி மற்றும் அல் ஜஹர் அஹ்மதி இருவரையும் அமெரிக்கா கேட்டுக்கொண்டுள்ளது. ஷரியா பாணி இஸ்லாமிய ஆட்சியை எந்த சூழ்நிலையிலும் ஏற்க மாட்டோம் என்று அமெரிக்கா தெளிவுபடுத்தியுள்ளது. இது தொடர்பான விவாதங்களும் ஒரு பகுதியில் நடந்து வருகிறது. அமெரிக்காவின் பிரேரணைக்கு கிளர்ச்சி தலைவர்கள் முழுமையாக உடன்பட தயாராக இருப்பதாக சில ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கிளர்ச்சி தலைவர்களே இந்த விஷயங்களை உறுதிப்படுத்தியுள்ளனர். ஆப்கானிஸ்தானில் இருந்து அமெரிக்கா வெளியேறிய பிறகு தலிபான்கள் ஆட்சியை கைப்பற்றினர். அதன் மூலம் உலக நாடுகள் அனைத்தும் ஆப்கானிஸ்தானை தனிமைப்படுத்தின. அப்போது நாடு முன்னேற முடியாது. எல்லா வகையிலும் உடைந்தது. அங்குள்ள மக்களின் வாழ்க்கை பரிதாபமாக மாறியது. வேறு எந்த நாடும் இவர்களை ஏற்க தயாராக இல்லாத வரை இந்த நாடு நிலைத்து நிற்க முடியாது. இந்த கிளர்ச்சி தலைவர்களும் இதைத்தான் நினைக்கிறார்கள். தாலிபான்களைப் போல இஸ்லாமிய வழியில் சென்றால் சிரியாவும் சிதைந்துவிடும். சிரியாவின் பல பகுதிகள் பலரது கட்டுப்பாட்டில் உள்ளன.
இந்த அனைத்து இஸ்லாமிய நாடுகளிலும் போர் வீரர்கள் மிக முக்கியமானவர்கள், சர்வாதிகாரிகளாக இருப்பார்கள். அவர்கள் தங்களுக்கு தகுந்தாற்போல் அந்த பகுதியை ஆள்வார்கள். இஸ்லாமிய வரலாறுகளிலும் இதையே காணலாம். அவர்களுக்கு இந்த ஜனநாயகம் பற்றி எதுவும் தெரியாது. அசாத் ஆட்சியில் ஜனநாயகம் இருந்ததாக கூறப்பட்டாலும் உண்மையில் இத்தகைய சர்வாதிகாரிகளால் தான் இந்த நாடு ஆளப்பட்டது. இவர்கள் அனைவரும் இஸ்லாமிய வழியில் ஆட்சி செய்ய முற்பட்ட போதுதான் இந்த பிரச்சனைகள் எல்லாம் உருவானது. இஸ்லாமிய சட்டப்படி ஆட்சி பிரச்சனைகள் உலக நாடுகளையும் அரபு நாடுகளையும் வாட்டி வதைக்க ஆரம்பித்தன. இப்படியே தொடர்ந்தால் அது இன்னொரு தலிபானாகவோ அல்லது இன்னொரு ஏமனாகவோ அல்லது ஈரானாகவோ மாறிவிடும். ரொம்ப தூரம் போக முடியாது. மீண்டும் சிரிய பிரச்சனைக்கு வருவோம். சிரிய கிளர்ச்சியாளர்களுடன் மத்தியஸ்தம் செய்ய பல்வேறு நாடுகளில் இருந்து வந்துள்ள அனைத்து இராஜதந்திரிகளும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பிரதேசத்தில் வாழ்கின்றனர். ஐக்கிய அரபு அமீரகத்தின் பிரதிநிதிகளும் விவாதத்திற்கு வந்துள்ளனர். ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் மற்றும் துருக்கி ஆகிய இரு நாடுகளும் கிளர்ச்சியாளர்களுக்கு பணம் கொடுத்துள்ளன. இப்பொழுது இவர்கள் அனைவரும் கிளர்ச்சியாளர்களிடம் எந்த சூழ்நிலையிலும் இந்த நாடு இஸ்லாமிய சட்டங்களை முன்னெடுத்துச் செல்லக்கூடாது என்று கூறுகிறார்கள். அப்படி நடந்தால் இந்த நாடு சிறிய நாடுகளாக சிதைந்து போகும் வாய்ப்பு உள்ளது. நடப்பது மற்ற அரேபிய நாடுகளின் எதிர்காலத்தை பாதிக்கும். சிரியாவில் முழுமையான அமைதி ஏற்படவில்லை என்றால் அங்கு பல இஸ்லாமிய குழுக்கள் உருவாகும். அவர்கள் முழு பகுதியையும் அழிக்கும் அபாயம் உள்ளது. இந்த பின்னணியில்தான் கிளர்ச்சியாளர்கள் தங்கள் அரசியல் முடிவுகளை எடுக்கிறார்கள். இங்கு இஸ்லாமிய தலிபான் ஆட்சி இருக்கப் போவதில்லை. அது மக்களுக்கு முன்னேற்றத்தையும் அமைதியையும் உறுதி செய்யும். மக்களின் அடிப்படை தேவைகளை நிறைவேற்றி தருவதாக கூறுகின்றனர். சிரியாவில் இருந்து வெளியேறிய அகதிகள் திரும்பி வரலாம். சிரிய கிளர்ச்சியாளர்கள் முன்வைக்கும் நிலைப்பாடுகள் இவை. இது தொடர்பாக பல ஐரோப்பிய நாடுகள் சில குறிப்புகளை அளித்துள்ளன. ஜெர்மனி, இங்கிலாந்து போன்ற நாடுகள் சிரியாவில் இருந்து வருபவர்களுக்கு அரசியல் தஞ்சம் அளிப்பதை நிறுத்திவிட்டன. இனி சிரியாவில் இருப்பவர்களுக்கு அரசியல் அச்சம் தரும் சூழ்நிலை இல்லை என்பதே அவர்களின் மதிப்பீடு. சிரியாவிலிருந்து அகதிகளாகச் சென்ற பல சமூகங்கள் உள்ளன. இந்த கிளர்ச்சியாளர்களுடன் அவர்களால் இணக்கமாகச் செல்ல முடியுமா என்ற கவலையும் உள்ளது. இது தொடர்பாக அந்தோணி பிளிங்கின் அறிக்கை கடந்த நாள் வெளிவந்தது. திடீர்னு சிரியாவுக்கு கூட்டிட்டு போய் அங்கே பிரச்சனை பண்ண வேண்டாம். ஏனெனில் அந்த நாடு எப்படி கிளர்ச்சியாளர்களால் ஆளப்போகிறது? இவர்களின் உண்மைத்தன்மை வெளிப்படுமா? ஜனநாயகத்திற்கு செல்வார்களா? என்ன மாதிரியான அரசியலமைப்பை ஏற்கப் போகிறார்கள்? இதையெல்லாம் தெளிவாக எடுத்துக்கொண்டு முன்னேற வேண்டும்.
இதற்கிடையில் உறவுகளை ஏற்படுத்த சிரிய கிளர்ச்சியாளர்களுடன் ரகசிய சந்திப்புகளை ரஷ்யா தொடங்கியுள்ளது. ரஷ்யாவில் உள்ள சிரியா தூதரகம் பழைய கொடிக்கு பதிலாக கிளர்ச்சியாளர் கொடியை மாற்றியுள்ளது. ரஷ்யாவிற்கு ஒரே ஒரு ஆர்வம் உள்ளது, அவர்களின் தளம் சிரியாவில் இருக்க வேண்டும். சிரிய கிளர்ச்சி தலைவர்களை மேற்கோள் காட்டி நியூயார்க் டைம்ஸ் இது குறித்து செய்தி வெளியிட்டுள்ளது. கிளர்ச்சியாளர்கள் ரஷ்யாவுடன் நல்லுறவில் செல்ல தயாராக உள்ளனர். ஆனால் அவர்கள் முன்பு போல் தாக்கவோ பழிவாங்கும் நடவடிக்கைகளை எடுக்கவோ கூடாது. ரஷ்யாவின் மூலோபாய துறைமுகம் சிரியாவில் உள்ளது. மேலும் அங்கு 2 அல்லது 3 விமானப்படை தளங்கள் உள்ளன. கிளர்ச்சி தலைவர்கள் ரஷ்யாவை தொடர அனுமதிக்க தயாராக இருப்பதாக கூறுகிறார்கள். ஆனால் ஐரோப்பிய நாடுகளும் அமெரிக்காவும் ரஷ்யாவை எதிர்த்தால் ரஷ்யாவை அங்கு அனுமதிக்க முடியாது. இதை அவர்கள் விவாதத்தில் தெளிவாக கூறியுள்ளனர். ஒரு விஷயம் மிக தெளிவாகிறது. இந்த கிளர்ச்சியாளர்களின் காட்பாதர் அமெரிக்கா என்று கூறப்படுகிறது. சிரியாவில் உள்ள பல இராணுவ தளங்களை இஸ்ரேல் குண்டுவீசி தாக்கியுள்ளது. அதாவது ஆசாத்தின் இராணுவத்துடன் தொடர்புடைய இடங்களில் எல்லாம் குண்டுவீசி அழிக்கப்பட்டது. கிளர்ச்சி தலைவர்களின் வேண்டுகோளுக்கு இணங்க இஸ்ரேல் இத்தகைய நடவடிக்கையை எடுத்துள்ளது. இராணுவ தளங்கள் அப்படியே இருந்தால் அசாத் திரும்புவதற்கான வாய்ப்பு உள்ளது. ஏனென்றால் இது ஆசாத்தின் இராணுவம். அதனால்தான் அவர்களின் ஆயுத கிடங்குகளும் ஆயுத தொழிற்சாலைகளும் அழிக்கப்பட வேண்டும். ஈரான் சிரியாவுக்காக ஏவுகணை தொழிற்சாலையை உருவாக்கியது. இதைத்தான் இப்போது இஸ்ரேல் அழித்து வருகிறது. இதேபோல் சிரியாவில் ஹிஸ்புல்லாவுக்கு ஆயுத வழி உள்ளது. அந்த சாலையையும் இஸ்ரேல் குண்டு வீசி அழித்தது. அதாவது சிரியாவின் தற்போதைய பாதுகாப்பு சக்தி அவர்களிடம் இருக்கும் துப்பாக்கிகள் மட்டுமே. மற்ற அனைத்தையும் இஸ்ரேல் அழித்தது. கிளர்ச்சி தலைவர்களின் வேண்டுகோளுக்கு இணங்க இஸ்ரேல் இதனை செய்துள்ளதாக அங்கிருந்து வரும் புதிய செய்திகளில் காணலாம்.